சிவம். அன்புடையீர், ஜோகூர் என் அன்பு சீடர் தினேஷ் அவர்கள் கேட்ட கேள்வி, சரியை, கிரியை, யோகம், ஞானம், இதில் உள்ள 18 நிலைகளையும் எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள் என்று. சரியை என்பது பக்தி, கிரியை என்பது சேவை, யோகம் என்பது வாசியோகம், ஞானம் என்பது தியானம். இந்த 4 நிலையையும் அடைய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் அத்தனை பேரும் இதனை நமக்கு சொல்லி சென்றுள்ளார்கள். பக்தி இல்லாமல் எதுவும் சித்திக்காது. ஆதலினால் இயற்கையிலேயே இறைவனை அறியும் உயிர்கள் இந்த பக்தியைத்தான் முதலில் கடைபிடிக்கும். இதே பக்திதான் கடைசியில் அன்பாக மாறி அன்பே சிவமாக நம்மை ஆக்கி வைக்கும். அதனை மெய்ஞானம் பெற்றவர்களும் இறைவனின் திருவடியை அறிந்தவர்களும் அதனை கடந்துதான் இந்த மெய்ப்பொருள் ஞானத்தை பெறுகிறார்கள். ஆனால் இது எதுவும் தெரியாமலும் சிலர் இதனை அறிகின்றார்கள், அடைகின்றார்கள் என்றால் அது அவர்கள் முற்பிறப்பில் முடித்த வழியாக இருக்கும். அதனால் இதனை முறையாக முடித்தவர்களுக்கே இறைவன் திருவடி கிடைக்கும். சரியையில் சரியை, கிரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். கிரியையில் சரியை, கிரியையில் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம். யோகத்தில் சரியை, யோகத்தில் கிரியை, யோகத்தில் யோகம், யோகத்தில் ஞானம். ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என்று இந்த நான்கையும் 16 படிகளாக பிரித்தார்கள். 17வது படியாக தன்னை அறிவது, தன்னை அறியும் அறிவை அறிவது.
இது 17வது படியாகவும், அந்த அறிவை கொண்டு இறைவன் திருவடியை பற்றி நிற்பது 18வது படியாகவும் நமக்கு முன்னோர்கள் காட்டியுள்ளார்கள். இந்த 18 நிலைகளும் அடைந்தவர்கள்தான் மெய்ப்பொருள் ஞானத்தை அடைவார்கள். ஆதலினால் இது எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருப்பது பக்தி தான். அந்த பக்தி சரியையிலையும் உண்டு, கிரியையிலையும் உண்டு, யோகத்திலும் உண்டு, ஞானத்திலும் உண்டு. எந்த பக்தி ஆரம்பத்தில் நம்மை பற்றி பிடிக்கின்றதோ அதே பக்தி தான் முடிவிலும் நமக்கு அன்பாக மாறி அன்பே சிவமாக ஆக்குகின்றது. அதனால் இந்த பாதையில் வந்தவர்கள் இது அனைத்தையும் ஏற்கனவே முடித்தவர்கள்தான். இனிமேல் கொண்டு இறைவன் திருவடியை பற்றிய பின்பு தான் அவனாகும் நிலையை அடைவதே இரவா நிலை என்னும் பெரும் பேறு. தான் அவனாக வேண்டும். இதைத்தான் அனைத்து சித்தர்களும் நமக்கு சொல்லி காட்டி சென்றுள்ளார்கள். தானும் அந்நிலையை அடைந்து காட்டி வாழ்கின்றார்கள். அந்த நிலையை நாம் அடைவதற்குத்தான் இந்த 18 படிகளையும் கடந்து இந்த மெய்ஞானத்தை அடைந்திருக்கின்றோம். இனிமேல் இதே மெய்ஞானத்தை கொண்டு இறைவனுடன் இரண்டரக் கலப்பதுதான் உண்மையான சித்தி. முத்தி என்பது முன்னொரு சாதனம், சித்தி என்பது சேர்நிலை அனுபவம் என்பார்கள் சித்தர்கள். இந்த 18 நிலையும் கடந்தவர்களுக்கு முத்தி நிலை நிச்சயமாக வாய்க்கும். ஆனால் இந்த நிலையிலேயும் இருந்து மெய் ஞானத்தில் ஞானமாய், தியானத்தில் தவமாய் இறைவனையே இரண்டரக் கலப்பதுதான் உண்மையான வழி. அது மெய்ப்பொருள் ஞானம் பெற்றவர்களுக்கும் வாசியோகம் அறிந்தவர்களுக்கும் மட்டுமே அது கைகூடும். அதனைத்தான் சித்தர்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றார்கள். ஆதலால் இந்த 18 நிலைகளையும் கடந்துதான் நாம் அனைவருமே இறைவன் திருவடியில் சேர்ந்து நிற்கின்றோம், தவம் செய்கின்றோம். இந்த தவத்தை பெருக்கி தான் அவனாகி அன்பே சிவமாக உலகில் நிலைத்து நிற்பதே சித்தர்கள் செயல். அதைத்தான் நமக்கும் வழிகாட்டி அந்நிலையை நாம் அடையவே வாசியோகத்தையும் மெய் ஞானத்தையும் நமக்கு உபதேசித்து உங்கள் பிறவியை இதை கொண்டு உய்வடையச் செய்யுங்கள் என்று போதிக்கின்றார்கள். அந்த பாதையில்தான் நாம் வந்திருக்கின்றோம். மெய்ஞானம் அடைவது என்பது, மெய்ப்பொருள் கிடைப்பது என்பது எல்லோருக்கும் எளிதான காரியம் கிடையாது. உலகமே இதையெல்லாம் தேடினாலும் இதை யாருக்கு கிடைக்க வேண்டும் என்று வகுத்தான் வகுத்தபடிதான் அவர்களுக்கே இது கிடைக்கும். அதனால் எல்லாம் வல்லவன் இறைவனே, எல்லோர்க்கும் பெரியவன் இறைவனே, அவன் அறியாதது எதுவும் கிடையாது என்ற உண்மையை உணர்ந்து அவனையே பற்றி நின்று இந்த மெய் ஞானத்தால் தவம் செய்து அவன் நிலையை நீங்களும் அடைய வேண்டும், இறவா நிலை பெற வேண்டும். இது ஒரு பிறவியிலேயே கிடைத்துவிட முடியாது. பல பிறவிகள் இதனை தேடி அடைந்து இதிலே தவம் செய்து அதிலே சித்தி பெற்றவர்களே சித்தர்கள் என்றும் முனிவர்கள் என்றும் ஞானிகள் என்றும் ரிஷிகள் என்றும் பெயர் பெற்று விளங்குகின்றார்கள். அந்நிலையை நாமும் அடைவதற்கே இந்த ஞான பாதைக்கு வந்துள்ளோம். நாமும் முற்பிறவியில் செய்த புண்ணியம்தான் இந்த மெய் ஞானத்தையும் சித்தர்களின் ரகசிய கலையையும் நாம் அறிந்துள்ளோம். இவ்வுலகில் எவ்வளவோ பொய்கள் இருக்கிறது, எவ்வளவோ யோகங்கள் இருக்கின்றது, எவ்வளவோ வழியில் தியானங்கள் இருக்கின்றது. ஆனால் சித்தர்கள் வழியில் அவர்கள் நமக்கு காட்டிய உண்மையை உணர்ந்து அந்த உண்மையில் நீ நில்லப்பா, மற்ற அனைத்தையும் அவனே உனக்கு காட்டிக் கொடுப்பான், அவனே உன்னிலையை பெரிதாக்கி காட்டுவான். அதனால் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்ற உண்மையை உணர்ந்து இந்த 18 நிலைகளையும் கடந்து நாம் அடைந்த மெய் பொருளில் இறைவன் திருவடியை பற்றி நின்று தவத்தை பெருக்குங்கள். தவமே உண்மையான இப்பிறவியின் கடனை தீர்க்கும். ஆதலால் தவம் செய்வதற்கே நாம் இந்த பாதைக்கு வந்துள்ளோம். இந்த 18 நிலைகளையும் கடந்தே இறைவன் திருவடியை நாம் பெற்றுள்ளோம். ஆதலினால் சத்திய பாதையில் வந்த நாம், சத்தியத்தை உணர்ந்த நாம், இதே சத்திய பாதையில் எக்காலமும் தவசாதனையில் இருந்து ஐந்தெழுத்தை ஓதி அவன் நிலையை நீங்களும் அடைய வேண்டுமென்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பே சிவம், அன்பே சிவம்.